எடப்பாடி பழனிசாமியை மொத்தமாக முடிச்சுவிட்ட முதல்வர். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்தான விஷயம். இது அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே விட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பேர் ஆபத்தாக போய் முடியும், முதலுக்கே மோசமாகும். அதனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியை முடிச்சு விட்டிருக்கிறாரு முதல்வர். உடனே மாரிதாஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களம் இறங்கி இருக்கின்றார். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம முதல்வரையே ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி முடிச்சு விட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் பேசுறது யாரு, என்ன பேசியிருக்காரு என்பதை பற்றி பாருங்க. நல்லா ரைமிங் டைமிங்கோட பேசியிருக்கிறாரு, சூப்பராக இருக்குது, பார்த்துட்டு வாங்க. முதல்ல இந்த வீடியோவை பற்றி பார்த்து விட்டு பிறகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, மாரிதாஸ் மூவருடைய மோதலை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
அடேங்கப்பா, கருணாநிதியின் பேரன், ஸ்டாலினின் மகன், அவரிடம் கொண்டு போய் கோப்பையை காட்டுகிறான். இது என்ன பியூட்டினா, ஸ்டாலினிடம் காட்டுகிற கோப்பை வேறு, அவரிடம் காட்டுகிற கோப்பை வேறு, வேறு வேறு கோப்பையை வைத்திருக்கிறான். அவரும் வாழ்த்தி அனுப்புகிறார், வீடு கொடுத்து விடலாம் என்று. இதெல்லாம் கொடுத்து பத்திரிகையிலெல்லாம் செய்தி வந்து பேட்டியெல்லாம் போட்டவர்கள் 10 நாள் கழித்து சொல்லுகிறான், உளவுத்துறை தேடிக்கொண்டிருக்கிறது, அவன் இந்திய அணிக்கு கேப்டனே இல்லை, அவன் இந்திய அணியை பார்த்ததே இல்லை, அவன் கிரிக்கெட் விளையாடியதே இல்லை. நான் சொன்னேன், இந்த கடலிலே பேனா வைப்பதற்கு முன்னால் அவனுக்கு ஒரு சேவை வைத்து தொலையுங்களடா. கருணாநிதி குடும்பத்தையே ஏமாற்றுவதற்கு ஒருவன் பிறந்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய எவ்வளவு பேர்பட்ட அறிவாளி அவன். போய் உளவுத்துறை கண்டுபிடித்து விட்டு வருகிறான். கண்டுபிடித்து கொண்டு வந்தால் எங்கேடா வாங்கினார் கோப்பை என்று கேட்டால், ஐயா மேற்கு வங்கத்திலே சும்மா டூர் போயிருந்த, விளையாடுற போயிருந்தேன் அங்கே. ஐயோ நீங்க சிரிக்கிறீங்க, நான் சத்தியம் சொல்றேன். இந்த வடிவேல் அவர்கள், நம்ம நடிகர் வடிவேல் அவர்கள் ஒரு படத்துல போய் பாத்திர கடையில கப்பு வாங்கிட்டு வருவார் இல்லையா, நாச்சியப்பன் பாத்திர கடை. அது மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல ஒரு நாச்சியப்பன் பாத்திர கடையில ஒரு கோப்பையை வாங்கிட்டு வந்து முதலமைச்சரிடம் கொண்டு வந்து காட்டி பாராட்டு வாங்கி இருக்கிறான். ஐயோ சாமி, இந்தியாவே சிரிக்குது. இப்படி ஒரு முதலமைச்சராடா, இந்தியாவுக்கு முழுக்க சிரிக்கிறாங்க இன்னைக்கு. கேடுகட்ட.
இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோவில் பேசுகிறவர் கல்யாண சுந்தரம், அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர். இவர் எதை பற்றி பேசுகிறார் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும் என்று தான் நினைக்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளி, அவருக்கு கிரிக்கெட் மீது அலாதி பிரியம். அவர் விளையாடுறாரோ இல்லையோ, எங்கே கிரிக்கெட் நடந்தாலும் சரி அங்கே போய் பார்க்கக்கூடிய ஆவல் இவருக்கு இருக்கிறது. அதனால தான் தமிழ்நாட்டிலாம் கிரிக்கெட் போய் பார்த்தவர் கல்கத்தாவில் போய் கிரிக்கெட் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறாரு. கிரிக்கெட் மேட்சும் கல்கத்தாவில் நடக்குது, போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு திரும்பி வருகின்ற பொழுது வெற்றி பெற்றா கோப்பை கொடுப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு கோப்பையை வாங்கிட்டு வராரு. ஏன்னா கல்கத்தாவில் போய் கிரிக்கெட் பார்த்தோம், ஒரு நினைவு பரிசாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து ஒரு கோப்பையை வாங்கிக்கின்னு வீட்டுக்கு திரும்புகிறாரு. அந்த கோப்பையை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாரு. அந்த கோப்பையை பார்த்த நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்லாம் என்னடா கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா நம்மால் தான் அடிக்கடி கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போவார். அப்படி போயிட்டு வந்தால் கிரிக்கெட் விளையாட போனேன், மாற்றுத்திறனாளிகளுக்கென்று சிறப்பு கிரிக்கெட் இருக்கிறது, நான் தான் அதில் டீமில் லீடரு அப்படின்லாம் அடிச்சு விடுவார் லோக்கலில்.
இப்போ கப்பு வாங்கிட்டு வந்த உடனே சுற்றத்தினரும் அதற்கு பிறகு நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை மீடியா வரைக்கும் கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த மாற்றுத்திறனாளியை பொறுத்த வரைக்கும் ஏழையாக தான் இருக்கிறாரு, இவ்வளோ திறமை இவனுக்குள்ளே இருக்கிறதா அப்படின்னு சொல்லிவிட்டு நண்பர்கள்லாம் மீடியாவுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் இந்த மாற்றுத்திறனாளி பொய் சொல்கிறார் என்ற விஷயமானது யாருக்குமே தெரியல. கடைசியில் மீடியாவில் வந்த செய்தியை பார்த்து விட்டு அந்த மாவட்ட கலெக்டர் இந்த மாற்றுத்திறனாளியை போலியாக வாங்கின்னு வந்த வெற்றி கோப்பையுடன் சந்தித்து அவருக்கு வாழ்த்து சொல்றாரு. அந்த கலெக்டர் கிட்ட வந்து இந்த மாற்றுத்திறனாளி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. நானும் ஏழை, வீடு கூட இல்லாமல் இருக்கிறேன், அரசாங்கத்தின் பெயரில் ஒரு வீடு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு இந்த மாற்றுத்திறனாளி. கலெக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுகின்றாரு. முதல்வர் வரைக்கும் கொண்டு செல்லுகின்றார். என்னடா கலெக்டரே சொல்லிட்டாரு, உண்மையாகவா பாகிஸ்தான் வரைக்கும் சென்று பாகிஸ்தான் டீமை உலக கோப்பையில வீழ்த்தி விட்டு நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு தெரியாம யாரா இருக்குது அவனை கூப்பிடுறா பாராட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்வர் கூப்பிடுகின்றார். முதல்வர் பாராட்டுகின்றார். பிறகு துணை முதலமைச்சர் பாராட்டுகின்றார். இவரு கப்பும் அடிக்கல, ஆனா எவ்வளோ பெரிய ஆட்களை எல்லாம் திட்டமிட்டு ஏமாத்திருக்கிறார் பாருங்க. ஒரு கோப்பையை வச்சு இங்க முதல்வரையும் துணை முதலமைச்சரையும் கலெக்டரையே ஏமாற்ற முடியும் என்பதை இந்த மாற்றுத்திறனாளி நிரூபித்திருக்கின்றார். அதான் கல்யாண சுந்தரம் அவர்களே சொல்லியிருப்பார், கலைஞர் குடும்பத்தையே ஒருத்தன் ஏமாத்திருக்கிறான்னா கலைஞர் அவர்களுக்கு பேனா சிலை வைப்பதை விட கலைஞர் குடும்பத்தை ஏமாத்தினா பாரு, அவனுக்கு முதல்ல சிலை வையுங்கடா, கலைஞர் குடும்பத்தையே ஏமாத்தினடா அப்படின்னு சொல்றார். ஆனா இந்த வீடியோ எதற்காக இப்போ சமூக வலைத்தளத்துல பரப்பப்படுகிறது அப்படின்னு கேட்டா, முதல்வருக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கு பாருங்க, துணை முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கு பாருங்க, இல்ல முதல்வருடன் இருக்கிறவங்க அதோட நம்ம துணை முதலமைச்சருடன் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு விழிப்புடன் இருக்கிறாங்க பாருங்க, எந்த அளவுக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் திறமை இல்லாம இருக்கிறாங்க பாருங்க. என்னடா இது, நமக்கு தெரியாம பாகிஸ்தான்ல எப்போ உலக கோப்பை நடந்தது, அந்த மேட்ச்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் எப்ப வெற்றி பெற்றாரு, நம்ம கிட்ட ஒரு உளவுத்துறை இருக்கிறது, இந்த உளவுத்துறைக்கு தெரியாம எவன்டா கிரிக்கெட் மேட்ச் விளையாடினா எந்த ஒரு மறு ஆய்வும் செய்யாம மாற்றுத்திறனாளி பேட்டளித்து விட்டார், கலெக்டர் நம்பிட்டார் அப்படின்றதுக்காக முதல்வரும் நம்பி துணை முதலமைச்சரும் நம்பி அவங்கள வீடு கொடுக்கிற வரைக்கும் போயிட்டாங்க. எப்படா அந்த மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர் இல்லை என்று கண்டுபிடிச்சாங்க என்று பார்க்கின்ற போதுதான் உளவுத்துறையானது வீடு கேட்டவன் எங்க இருக்கான் பாரு, முதல்வர் கையால வீடு கொடுப்போம் அப்படின்றதுக்காக உதவி கேட்டவனை தேடுறாங்க உளவுத்துறை. கடைசியில தான் தெரியுது அவன் ஏமாற்று வழி, எங்கேயும் கிரிக்கெட் விளையாடல என்று சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் முதல்வருக்கு திறமை இருக்கிறது. ஆனா எதிர்கட்சி தலைவரை வந்து நீங்க திறமையற்றவர் என்றும் எடுபிடி என்றும் அடிமை என்றும் பேசிட்டு இருக்கிறீங்க. உங்க திறமையை பார்த்தா தெரியலையா? துணை முதலமைச்சருடைய திறமையை பார்த்தா தெரியலையா? நம்ம நாட்டில் என்ன நடக்குது என்று தெரியாம எந்த லோகத்தில் இருக்கிறார் நம்ம முதல்வர் அப்படின்னு வந்து முதல்வருடைய ஆளுமையை காலி பண்ணும் விதமாக அதிமுகவினர் இந்த வீடியோவை பரப்பிட்டு இருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்.
எதிர்க்கட்சி தலைவரோட நேற்றைய குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் குற்றச்சாட்டு நாங்கள் மதிக்கிறது இல்லை, காலம் போறது இல்லை. அப்படி போதுமா? புதிய தலைமுறை வந்து நல்லா சொல்லி போடுங்க.
இந்த வீடியோவில் முதல்வர் சொன்ன விஷயம் சமூக வலைத்தளத்திலும் சரி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி அதிகமாக பகிரப்படுகிறது. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வார்த்தைகள் எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்தான விஷயம் தெரியுமா? எதிர்கட்சி ஒன்று இருக்கிறது, அதை பற்றி ஆளுங்கட்சிக்கு பயமே இல்லை என்றால் என்ன அர்த்தம்? எதிர்கட்சி வெற்றி பெற்றிருக்குது, ஆனால் வெற்றி பெறுகின்ற போது இருந்த எதிர்கட்சியுடைய செல்வாக்கு இப்ப கிடையாது மக்கள் மத்தியில. அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு ஆளே கிடையாது. இவங்க பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க என்ற போர்வையில கடந்து செல்லல. இவங்க குற்றச்சாட்டு வச்சாலும் தமிழகத்துல நம்புறதுக்கு ஆளே கிடையாது. அதோட போச்சுன்னா இந்த குற்றச்சாட்டுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஆளே கிடையாது. அப்படி இல்லையா, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் மத்தியில் நின்று போராடுவதற்கு அவரால் முடியாது. ஏன்னா திமுக ஆட்சி வந்து 4 வருடங்கள் போய்கிட்டு இருக்குது. இந்த 4 வருடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சிக்கு எதிராக பெரிய போராட்டம் எதுவும் பண்ணல. குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டு எங்க இருக்குது? ட்விட்டர்ல தான் இருக்குது. அதோட மிஞ்சி போச்சுன்னா மீடியாக்கள்ல அறிக்கையாக விடுறாரு, அவ்வளவுதான். தவறு நடந்தால் அந்த தவறுக்காக களத்தில் இறங்கி போராடி தீர்வு கிடைக்கிற வரைக்கும் உறுதியாக மக்களுடன் இருக்கணும் எடப்பாடி பழனிசாமி. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி களத்துக்கே வரல. களத்துக்கே வராததுனால எதிர்கட்சி ஒன்று இருக்குதா அப்படின்ற கேள்வியை மக்களுக்கு எழுகிறது. இப்படி செயலற்ற தனமாக இருக்கின்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி. திமுக என்ன கேள்வி கேட்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா நாங்க ஆளுங்கட்சி, நாங்க களத்துக்கு போனோம், மக்கள் பாதிப்பு அடைகின்றார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் பதிவு போடுறார். ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சிக்கு தானே பொறுப்பு அதிகம். அப்போ களத்துக்கு முதலாளா வர வேண்டியது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. இப்போ முதல்வர் போயிட்டு மக்களுடைய குறை கேட்பார். ஆனா அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க? ஏ முதல்வரா இருப்பா, எந்த குறையும் சொல்லக்கூடாது, முதல்வர்கிட்ட நல்ல விஷயங்களே பேசணும், உங்க குறைகள் எல்லாம் என்கிட்ட சொல்லுங்க, நாங்க நிவர்த்தி பண்ணி தரோம் அப்படின்னு அமைச்சர் பெருமக்களும் சரி அதிகாரிகளும் போயிட்டு குறை சொல்றவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா துரத்தி அடிச்சுட்டு முதலமைச்சருக்கு நல்ல விஷயங்களை சொல்றவங்களையே சுத்தி வச்சிருப்பாங்க. அதனால முதல்வருக்கு குறையே தெரியாது. ஆனா இதே எதிர்கட்சி தலைவர் களத்துக்கு போனார்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த மக்களும் வந்து திமுக ஆட்சியுடைய குறைகளை சொல்லுவாங்க. அப்போ ஊடகமும் வரும். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஊடகத்திடத்துல சொல்லலாம், பாருங்க இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க, இந்த ஆட்சியில் இவ்வளோ குறைகள் இருக்கிறது, இங்கெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குது, அங்கெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டலாம். அப்போ ஊடகமும் பேசும், எடப்பாடி பழனிசாமி களத்துல இருந்தார்ப்பா நமக்காக அப்படின்னு மக்களும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா நிற்பாங்க. ஆனா இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்துக்காக கூட களத்துக்கு வரவே இல்லை. இப்படி களத்துக்கே வராத அதிமுக காணாம போச்சு என்றுதான் அர்த்தம்.
முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு பயப்பட மாட்டாருன்னா, முதல்வர்கிட்ட உளவுத்துறை இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஆதரவாளர் எவ்வளவு இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவாரா இல்லையா, பூத் லெவலில் எப்படி இருக்கிறாங்க, களத்தில் எப்படி இருக்கிறாங்க, திமுக வீழ்த்த முடியுமா வீழ்த்த முடியாதா, அதிமுக கிட்ட கூட்டணிக்கு போவாங்களா போக மாட்டாங்களா என்று எல்லா விஷயத்தையும் முதல்வர் வந்து உளவுத்துறை மூலமாக கண்டறிந்து விடுவார். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற குற்றச்சாட்டு மக்கள்கிட்ட போதா இல்லையா என்று சொல்லிட்டு உளவுத்துறை மூலமாக கண்டுபிடிச்சிடுவார். அதனால எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற குற்றச்சாட்டு மக்கள் காதுல போய் விழல, இல்ல எடுபடல. ஏன்னா களத்திலே எடப்பாடி பழனிசாமி இல்லையே, வெறுமனே காகித அறிக்கையாகவும் எக்ஸ் தளத்தில் போடுகின்ற பதிவாகவுமே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. எந்த ஆளுங்கட்சி மதிக்கும்? இப்ப கூட பாருங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் இந்த வீடியோவில் பேசினார் தெரியுமா, நாங்க எதிர்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டை பற்றி கவலைப்பட்டது கிடையாது, ரெண்டாவது எதிர்கட்சி தலைவரை மதிப்பதே கிடையாது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார், எதிர்கட்சியா இருந்தா திமுக செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவோம், அதான் எங்களுடைய கடமை. ஏன் இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதா? அனுதினமும் கொலை நடக்கலையா? அனுதினமும் கொலை நடக்கலையா? எல்லா அரசு ஊழியர்களும் போராடலையா? அதே மாதிரி தொழிலாளர்கள் போராடலையா? அதே மாதிரி கடை வச்சுங்கிறவங்க போராடலையா? இப்படி பல்வேறுபட்ட தரப்பினர் போராடுறாங்க. கொலையும் நடக்குது, களவும் நடக்குது. இந்த அரசாங்கத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, மாநில உரிமையெல்லாம் பறிபோகிறது. இது எல்லாம் எதிர்கட்சியா இருந்து சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை, நான் சுட்டி காட்டுறேன். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எப்போதும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே முதல்வர் யோசிக்கணும், தமிழ்நாட்டில் இவ்வளோ குறை இருக்குதா, எதிர்கட்சி தலைவர் அனுதினமும் குறையே சொல்றாரு அப்படின்னா இந்த குறைகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கணும். ஆனா உங்களுக்கு திறன் கிடையாது, நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறைய சீர் செய்ய மாட்டீங்க. அதனால எங்களுக்கு திறன் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சி விட்டு ஓடுங்க. திமுக கிட்ட இருந்து மதிப்பு மரியாதை எல்லாம் நாகரிகத்தெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. சென்னை தான் திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகமே, சென்னையை தாண்டி தமிழகம் கிடையாது திமுகவுக்கு. அதனால சென்னையில வந்து போராட்டத்தை வச்சு எடப்பாடி பழனிசாமி போராடினான்னு வச்சுக்கலேன், ஆனா வார்த்தை விடக்கூடாதப்பா, எடப்பாடி பழனிசாமி களத்துல இறங்கிட்டார் பாரியா, இது மக்களிடையே போய் சேர்ந்துறியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி எடப்பாடி பழனிசாமி மதிப்பு கொடுப்பாங்க, என்ன சொல்றான்னு சொல்லிட்டு காது கொடுத்து கேட்பாங்க. ஆனா அறிக்கை மட்டும் விட்டுட்டு வீட்டில் உட்காந்துருந்தா ஏவன்? நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு சேலம் தான் வீடு, சேலம் தான் தமிழ்நாடு, அங்கிருந்துருவாரு. நம்ம முதல்வருக்கு சென்னை தான் வீடு, சென்னை தான் தமிழ்நாடு, அவரும் இங்க இருந்துருவாரு. ஆக மொத்தத்தில் ஊடகம் ஆதரவாக இருக்கிறது, இரண்டாவது ஆளுங்கட்சியா இருக்கிறோம், அதிகாரம் நான் கையில் இருக்குது, அதனால நான் மதிக்கவும் மாட்டேன் கவலையும் பட மாட்டேன் அப்படின்னு சொல்ற வார்த்தை எந்த மாதிரியான வார்த்தை? இது ஆணவ போக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருக்கிற மாதிரியே வந்து மாரிதாஸ் அவர்களும் நம்ம முதல்வரை கண்டித்திருக்கின்றார். என்னதான் அதிகாரம் இருந்தாலும் சரி, தனி மனிதன் கேள்வி கேட்டா கூட முதல்வர் பதில் சொல்லணும். ஏன்னா முதல்வர் என்ற பதவிக்கு அதிகாரம் அளிப்பதே மக்கள் போடுகின்ற ஓட்டு தான். அதனால வாக்கு செலுத்துகின்ற ஒவ்வொருத்தருக்கும் முதல்வர் கடமைப்பட்டவர். சேவை ஆற்றுவதற்காக தான் போயிருக்காங்க. ஆனால் எதிர்கட்சி பலமா இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக அடுத்த முறையை நாம தான் வெற்றி பெற போறோம் என்ற எண்ணத்தினால ஆணவத்துல பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எக்ஸ் தளத்துல இன்னொரு பதிவும் போட்டிருக்கிறாரு. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், அவினாசிக்கு பக்கத்துல 3 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்படி படுகொலை செய்யப்பட்ட பிறகு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கேள்வி எழுந்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருந்தாரு, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னாரு. இப்போ அதே திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு பக்கத்துல ரமேஷ் என்கின்றவர் இன்னைக்கு காலையில நடைபயிற்சியின் போது வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. ஸோ இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகள் களத்தில் இறங்கி கொலை செஞ்சிருக்கிறாங்க. இப்போவும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகின்ற போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுட்டு அமைதியா இருக்கிறாரு. இப்படி அமைதியா இருந்தா அதிமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு எப்படி கிடைக்கும்? அடுத்து வருகின்ற தேர்தலில் எப்படி எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாரு? அப்புறம் ஆளுங்கட்சியானது எடப்பாடி பழனிசாமியை பார்த்து எப்படி பயப்படும்? அதனால இந்த ஆட்சியில தவறுகள் நடக்கிறது இல்லை என்று சொல்லலை. ஆனால் எதிர்கட்சியுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி பயப்படுற அளவுக்கு இல்லை. அதோட அதிமுக செல்வாக்கும் இல்லை என்பதை முதல்வர் புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறார். மாரிதாஸ் அவர்கள் கண்டிக்கின்ற பொழுது கூட சொல்லியிருப்பார், என்னடா இது, அடுத்த முறையை நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம் என்பதனால ஆணவத்தில் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி எப்போ ஆளுங்கட்சி நம்ம மதிக்கலன்னு சொல்லிட்டாங்களோ அப்போது நம்மை பார்த்து பயப்படுகின்ற அளவுக்கு ஆட்சி மாற்றத்தை எடப்பாடி பழனிசாமியால் உருவாக்க முடியும் என்ற நிலையை உருவாக்கணும் எடப்பாடி பழனிசாமி. அப்படி உருவாக்கலைன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், அதிமுக சோலி முடிஞ்சது. அதற்கு பிறகு அதிமுக காப்பாற்றுவதற்கு யாருமே கிடையாது. மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருப்பது நல்ல விஷயம். ஜனநாயகத்துல எதிர்கட்சியுடைய குரலுக்கு மதிப்பளிக்க வேண்டும் ஆளுங்கட்சி. ஏன்னா ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி. மக்கள் அப்படிதான் ஓட்டே போடுறாங்க. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிக்கு நான் மதிப்பளிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் கேட்டிருக்கின்றார். ஸோ எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த பிறகு நம்ம முதல்வரும் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டு இருக்கின்றார். அதிமுக ஆட்சியினுடைய தோல்வி என்ன தெரியுமா? தனி மனிதனுடைய தவறின் காரணமாக ஏரியிலிருந்து தண்ணியை திறந்து விட்டுட்டு பெருவெள்ளம் வந்து ஒரு இரவு முழுவதும் தூக்கத்தை தொலைத்த ஆட்சியாகத்தான் அதிமுக ஆட்சி இருந்தது. ஆனால் நாங்கள் மழை பெய்து 24 மணி நேரத்துக்குள்ளாக ஒட்டுமொத்த தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருக்கிறோம், பழைய நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். சென்னையில் எல்லா ஆற்றிலும் நாங்கள் சீர் செய்து விட்டோம். இப்போ துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், திண்டிவனம் போயிருக்கிறாரு. ஸோ அங்கே என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது என்பதை பற்றி நான் கேட்டறிந்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் மக்கள் பணியில் இருக்கிறோம். ஆனால் அதிமுக ஆட்சி மக்கள் தூக்கத்தை தொலைத்த ஆட்சியாக, இருண்ட ஆட்சியாக இருந்தது. அவங்க வந்து எங்களுக்கு வந்து பாடம் எடுக்கின்றார்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறை ட்வீட் போட்ட திமுக பிறகு அந்த ட்வீட்டை அழிச்சிட்டு நாங்கள் களத்தில் என்ன வேலை பார்க்குறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டோம், அந்த காலத்தில் அதிமுக என்ன வேலை பார்த்தது தெரியுமா என்று ஒப்பிட்டு பதிவு போட்டிருக்காங்கப்பா. முதல்ல எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக ஆட்சியும் வந்து முதலமைச்சர் வசைப்பாடுற மாதிரி ட்வீட் வந்தது. ஆனால் அதற்கு பிறகு நீக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், அதிமுக என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் மட்டும் போட்டிருக்கிறாங்கப்பா. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி பற்றி முதல்வர் குறிப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயங்கள். எந்த மேடைக்கு போனாலும் சரி முதல்வர் என்ன சொல்லுவார் தெரியுமா? மக்களுக்கு சேவையாற்றுவதற்கே எங்களுக்கு நேரம் இல்லை, இதில் விமர்சனம் வைக்கிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு எங்கே நேரம் இருக்குது? அதனால விமர்சனம் வைக்கிறவங்களாம் விமர்சனம் வச்சுட்டு போட்டோம், நாம மக்களுக்கு போய் தொண்டாற்றுவோம், களத்துக்கு போவோம், அவங்களுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டாம் என்று அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி தான் ஏற்கனவே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் வேலை இல்லை, தேவையில்லாத அறிக்கை விடுறார் என்று சொன்னார். அது சர்ச்சையாச்சு. இப்போதும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நான் மதிப்பதும் கிடையாது, கவலை கொள்வதும் கிடையாது என்று சொல்லிட்டு அலட்சியமாக போயிருக்கின்றார். ஸோ அந்த அளவுக்கு தான் எதிர்கட்சிகள் வலிமையாக இருக்குது. இல்லைன்னா எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக இருக்குது. எதிர்கட்சிகள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஒரு அணியில வந்தாங்கன்னா நிச்சயமாக திமுக அலறும். ஆனால் அதற்கான சூழ்நிலை இப்போ இருக்குதா என்று கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய அடாவடித்தனத்தினாலும் அரசியலை பற்றி தெரியாத தனத்தினாலும் எதிர்கட்சிகள் சிதறி கிடக்கிறது. அதனால திமுக கொண்டாட்டத்தில் இருக்கிறது. முதல்வரும் மதிக்க மாட்டேன், கவலைப்பட மாட்டேன் என்று வெளிப்படையாக பேசிட்டு போறாரு. டிவியில இதை நல்லா போடுங்க என்று வேற சொல்லிட்டு போறாரு. என்ன பண்றதுங்க? சரி நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமி நம்ம கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கிறது, நமக்கு மதிப்பில்லை என்று தெரிந்து ஆபத்தை உணர்ந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவாரா, இல்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போவாரா என்பதை பற்றி தெரியல. உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.